என்ன இது, ரெண்டு நாள் E D raid விசாரணை எல்லாமே நடந்துச்சு, ஆனால் யாருமே கைது செய்யப்படல, எந்த ஒரு பெரிய செய்தியும் வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இடியினுடைய உண்மையான பிளான் என்ன, இந்த ரெண்டு நாள் விசாரணையில் டாஸ்மாக்கினுடைய மேலாண் இயக்குனர் visakan IAS அவர்களை பல மணி நேரம் விசாரித்து விசாகன் அவர்கள் வாக்கு மூலமாக சொன்ன விஷயங்கள் என்னென்ன, நம்மளோட டியர் தம்பி rathis அவர்கள் வந்து இப்போ எங்கே இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, கூடவே இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கவே முடியாத அளவுக்கு நம்ம சின்னவர் உதயநிதி எப்படி வசமாக சிக்கியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பல விஷயங்களை நம்ம savukku shankar அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருக்காரு. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்ப்போம். நம்ம எல்லாருமே தொடர்ச்சியாக ஊடகங்களில் பார்த்துருப்போம். இந்த டாஸ்மாக் ரைடு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மாத காலமாக தமிழக அரசியலில் பேசுபொருளாகவே இருந்துட்டு இருக்கு. திமுகவானது தப்பிக்க முடியாத மாதிரி பெரிய அளவில் எங்கேயோ மாட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இது எப்படியாவது தடுக்க பார்க்குறாங்க, பல கட்டமாக இந்த விசாரணையிலிருந்து வெளியே வந்துடணும்னு சொல்லி துடிக்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் இதோடைய உண்மையான பிரச்சனையுடைய ஆழம் என்ன நம்ம பார்க்கும்போது ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளோட அந்த டியர் தம்பி விசாகன் அவர்கள் அவருடைய வாட்ஸ்அப் சேட்டில் டியர் தம்பின்னு சொல்லி rathis அவர்கள்கிட்ட பேசினதா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்லாம் இடியை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து சொன்ன அந்த டியர் தம்பி rathis அவர்கள் உதயநிதியினுடைய இன்னொரு பிம்பம்னு சொல்லலாம். உதயநிதியினுடைய எல்லா விஷயங்களையும் இவர் தான் வந்து நிழல் உலகத்திலிருந்து பார்த்துக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இவர் வந்து இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இடியினுடைய ரைடு தொடங்கின உடனேவே இந்தியாவிலிருந்து கிளம்பி துபாய் வந்து போனதாக சொல்லப்படுது. இப்போ துபாயிலிருந்து லண்டன் போயிட்டதா savukku shankar அவர்கள் சொல்றாரு.
தம்பி துபாய்க்கு போயிட்டு துபாயிலிருந்து லண்டன் சென்று விட்டார். இப்போது தம்பி லண்டனில் இருக்கிறார்.
அவர் எப்போவுமே லண்டன் நம்பர் தான் யூஸ் பண்ணுறாரு. அதுவும் பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்பரை மாற்றிடுவார். ரொம்ப வந்து முன்னெச்சரிக்கையாக செயல்படக்கூடிய நபராக rathis அவர்கள் இருக்கிறாரு. இப்போ லண்டனில் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த இடி பிரச்சனைகள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் இனிமேல் இந்தியா வரக்கூடிய திட்டத்தில் அவர் இருக்கிறாராமா. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட இந்த மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து நான் அவங்களை வெளியே கொண்டு வரேன்னு சொல்லி பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தினுடைய தலைவர் அபினேஷ் அவர்களும் கூட இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட மூவ் பண்ணி அமித்ஷா லெவலில் வந்து பேசி இந்த இடி ரைடை கொஞ்சம் தளர்த்தி விட்டு அதுக்கப்புறம் இந்தியா வர்ற மாதிரி திட்டமிட்டு இருக்கதா சொல்றாங்க. இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவை பிஜேபி டைரக்டா டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு தரமான சம்பவம் தான் இந்த டாஸ்மாக் இடி ரைடுன்றதை நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதா இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருக்கட்டும், திமுக கிட்ட மிகப்பெரிய அளவில் எம்பிக்கள் வந்து இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய செட்பேக்காக தான் இருக்கு அரசியல் களத்தில். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலையாவது நாம நிறைய எம்பிக்களை தமிழ்நாட்டில் வெல்லணும் அப்படின்னா திமுகவை தீர்த்து கட்டணும் அப்படிங்கிறது அவர்களுடைய திட்டம். அப்போ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்த ஒரு கடிவாளம் தான் இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறது. இந்த டாஸ்மாக் ஊழல்ங்கிறது சாதாரணமான நடக்கலைங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி தேடி பார்க்க பார்க்க ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது முன்னாடிலாம் வந்து பிளாக்ல தான் சரக்கு விற்பாங்க கடைகள்ல இருந்து வாங்கி. இப்போ கடைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபேக்ட்ரியிலேருந்தே வாங்கி அதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணுற மாதிரியான விஷயம் நடந்திருக்குன்றதான் இப்போ பார்க்கப்படுது. குறிப்பாக டாஸ்மாக் வர்றதுக்கு முன்னாடியே மதுபான ஆலைகள்ல இருந்து பாட்டில் பாட்டிலாக கேஸ் கேஸாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இவர்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. நேரடியாக வந்து பார்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க.
அப்படி பண்ணும்போது எக்கச்சக்கமான கோடிகள் இவர்களுக்கு வந்து லாபமாக கணக்கில் காட்டாமல் வந்துடுது. அப்படி கணக்கில் காட்டாமல் வந்த கருப்பு பணத்தை தான் பல்வேறு வழிகளில் மணி லாண்ட்ரிங் பண்ணுறாங்க. பிளாக் மணியை ஒயிட் மணியாக மாற்றுற மாதிரி. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுக்கிறது, இல்லை ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. ஸோ அப்படி உள்ள வந்த நபர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன், நம்மளுடைய இந்த இட்லி கடை, பராசக்தி போன்ற படங்களினுடைய தயாரிப்பாளராக இருந்தவர். ஸோ இப்படி அவரும் இந்த வட்டத்துக்குள்ள வந்ததுக்கான காரணம் தான் ஆகாஷ் பாஸ்கரனாக இருக்கட்டும், இப்போ நம்ம rathis அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரையுமே ஒன்றிணைக்கக்கூடிய அந்த புள்ளி அப்படிங்கிறது நம்ம சின்னவர் உதயநிதியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே செய்தி. இப்போ கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா savukku shankar அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி விசாகன் அவர்கள், அப்பவும் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாகினுடைய மேலாண் இயக்குனராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்து அனுப்புறாரு வாட்ஸ்அப்பில். இந்த மாதிரி வந்து பஞ்சாப்ல, சண்டிகரில், ஆந்திர பிரதேசம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனோட வந்து அந்த பாட்டில்கள்லாம் வந்து பரிமாறப்படுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு பாட்டில் வந்து வெளியே வருது அப்படின்னா அது டாஸ்மாக் வந்து சேர்ற வரைக்கும் அது எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ட்ராக் பண்ணிக்க முடியும். அது மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் சிஸ்டமை கொண்டு வர போகிறோம்னு சொல்லி அறிவிப்பு வந்த உடனே அதை பாராட்டி அவருக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காரு savukku shankar அவர்கள். அதற்கு அவர் வந்து thanks அப்படின்னும் அதை வந்து போட்டிருக்காரு.
நான் கூட தான் விசாகன் டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன், சார் சாஃப்ட்வேர் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். Thank you மட்டும் அனுப்பிச்சிருக்காரு எனக்கு ரிப்ளை.
ஸோ ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அந்த சிஸ்டமை இன்றளவும் தமிழக அரசு எம்ப்ளாய் பண்ணவே இல்லை. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விஷயம் தான். இவர்களால் பிளாக்ல வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து சரக்கை வாங்கி ஒரு கொள்ளை லாபத்தை பார்க்க முடியாது. ஸோ அன்னைக்கு அப்படி அனுப்புகிற மெசேஜுக்கு thanks பண்ணாரு. ஆனால் உண்மையிலேயே visakan IAS வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழலில் வந்து அவர் உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இப்போ தெரியும் போது ரொம்பவே ஷாக்காக இருக்குது அப்படின்னு savukku shankar அவர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாக அதில் பேசியிருந்தார். மேலும் இந்த இரண்டு நாள் E D ரைடில் வந்து விசாகன் அவர்கள்கிட்ட E D கேட்ட ஒரே கேள்வி, உண்மையை ஒத்துக்கிறீங்களா, யார் அந்த டியர் தம்பின்னு சொல்றீங்களா, இல்லை உங்களை வந்து கைது பண்ணவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா அவர் பேசின அந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு. இப்போ இவர் யார், இவர்கிட்ட எதுக்கு நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் வந்து என்ன பிராண்ட் சரக்கு நீங்கள் வந்து ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க, உங்களுக்கு உத்தரவிடுறதுக்கு இந்த டியர் தம்பி யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அவருடைய வாட்ஸ்அப் சேட்டில் இருக்கிற ஆதாரத்தை எடுத்து காட்டினதுனால அவருக்கு பேசுறதுக்கு ஒரு வழியே இல்லை. அவர் இது என்ன விஷயம், இதில் பின்னாடி யார் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வாக்கு மூலமாக சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் வந்து கைது செய்யப்படாமல் அதில் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. அப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது இதோட முடிகிற விஷயம் கிடையாது. அந்த வாக்குமூலம் அவர்கள்ட்ட இருக்கு. இனி அடுத்து மே இருபத்தி ஒன்று வந்து ஃபர்தராக இந்த வழக்குகளை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு இடிக்கு சார்பாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தலைமையில் ஒரு தீர்ப்பும் வந்து வரவிருக்குது. ஸோ அடுத்த கட்டமாக இடி வந்து இன்னுமே ஒரு புது வேகத்தில் இதில் வந்து விசாரிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாகன் அவர்கள் கைது செய்யப்படாமல் இருந்ததுக்கான காரணம் அப்படின்னு தெரிய வருது. ஏன்னா ஒரு நாள் எட்டு மணி நேரம் நாலு மணி நேரம் விசாரணை வந்து பண்ணாங்க. என்ன பண்ணிட்டு வந்து அவர் ரிமாண்ட் பண்ணலையே, கைது பண்ணலையே அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் உண்மையை ஒப்புக்கொண்டார், வாக்குமூலம் கொடுத்து விட்டார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால தான் அவர் வந்து கைது செய்யப்படாமல் வெளியே விட்டுருக்காங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா rathis அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. அவர்கள் இல்லை அப்படிங்கும்போது அவர்களும் இந்த விசாரணை வளையத்தில் இருக்கிறாங்க. இவர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து நம்ம உதயநிதி அவர்கள் தான் கூட இருப்பாரு. ஏன் அப்படின்னா இப்ப விசாகன் அவர்களுக்கு நம்ம டியர் தம்பி ரத்தீஸ் அவர்கள் வந்து ஒரு மெசேஜ் பண்றாரு, அவரை இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றாரு அப்படின்னா யாரோ ஒருவர் ரத்தீஸ் அவர்கள் சொல்லி விசாகன் அவர்கள் ஏன் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா அதுக்கு ஒரே பதில் தான், உதயநிதியினுடைய சார்பாக ரத்தீஸ் அவர்கள் பேசினதுனால தான் அதை வந்து விசாகன் அவர்கள் கேட்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டாரு. மற்றபடி விசாகன் அவர்கள் வந்து நேரடியாக விஷயத்தை சொல்லிட்டாரு அப்படின்னா நிச்சயமா இந்த வட்டத்துக்குள்ள உதயநிதி அவர்கள் கண்டிப்பா வரதான் போறாரு. சமீபத்திய நிகழ்ச்சிகள் எல்லாம் உதயநிதி கலந்து கொள்ளும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, அவரோட முகத்துல வந்து சந்தோஷமே இல்லை, ரொம்ப சோகமாவே இருந்துட்டு இருப்பாரு. ஸோ இதை நம்ம தெளிவாகவே புரிஞ்சுக்க முடியுது. வெளியே நிகழ்ச்சிகளை கலந்து கொள்றாரு, கலந்து கொள்ளலாம் அப்படின்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெளியே வரமாட்டாருங்க, அப்போ இது இந்த பிரச்சனை தான் போலங்கிற மாதிரி ஒரு பேசுபொருள் ஆயிரும்னு சொல்லிட்டு கட்டாயத்தின் அடிப்படையில் வெளியே வந்து கலந்து கொள்றாரு. அப்படி கலந்து கொண்ட விஷயங்கள்லையுமே முகம் வந்து ரொம்பவே வந்து வாடி போய் ரொம்பவே மன வருத்தத்தோட தான் உதயநிதி அவர்கள் இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், டாஸ்மாக்ல வந்து ஆயிரம் கோடி ஊழல் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது வெறும் ஆயிரம் கோடி கிடையாது. கிட்டத்தட்ட டாஸ்மாக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் கோடி வந்து வருமானம் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து லீக்கேஜ் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ப்ராஃபிட்ல இப்போ இங்கே ஐம்பதாயிரம் கோடி இங்கே வருது அப்படின்னா இதுக்கு சரி நிகராக நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் இந்த மாதிரி வந்து பிளாக்ல ஃபேக்ட்ரியிலேருந்து நேரடியாக பார்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது மூலமாக கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு தனி அரசாங்கமே நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்போ இத்தனை ஆண்டுகள் நம்ம எடுத்து பார்க்கும்போது பல லட்சக்கணக்கான கோடிகள் வந்து இதில் வந்து உள்ளே இருக்குது. இதெல்லாமே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இதை நோண்டுனா கிடைக்கும் அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. இன்னொன்று, இதில் வந்து பாஜக கிட்ட என்னதான் இவங்க சரண்டர் ஆனாலும் இதிலிருந்து பாஜக அவங்க அவ்வளோ ஈஸியாக விடுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம், இப்போ பிஜேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு தனி பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சியை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இவர்களினுடைய தயவுல தான் பாஜக ஆட்சியே இருக்கும்போது பிஜேபி கிட்ட அதிக எம்பிக்கள் இருந்தா அவர்களுக்கு ரொம்பவே வந்து உதவிகரமா இருக்கும் அடுத்து வரக்கூடிய தேர்தலில். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு பெரிய சிக்கலா இருக்கிறது திமுக தான். ஏன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட பிஜேபி ஜெயிக்காம இருக்காங்க. அதனாலேயே தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்றணும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பாஜக வந்து ரொம்ப வலுவாக பிடிச்சாங்க அப்படின்னா திமுகவால் டிஃபெண்ட் பண்ணவே முடியாது. திமுக என்ன காரணத்தை சொல்லி இதை வந்து மக்கள்கிட்ட புரிய வைப்பாங்க? ஏங்க இல்லைங்க, மத்திய அரசாங்கம் எங்களை பழி வாங்குகிறது, மத்திய அரசாங்கம் திட்டமிட்டு செய்கிறதுன்னு என்னதான் உருட்டினாலும், ஏன்னா சமீப காலமாக நம்ம கழக உடன்பிறப்புகள் அப்படி தான் உருட்டிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இடியே லஞ்சம் வாங்குறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி பல வீடியோக்களை போட்டு அது இன்னுமே வந்து பிரச்சனையாக தான் ஏற்பட்டுச்சுன்னு நம்ம பார்த்துருப்போம். இடி அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க, கேரளாவில் வாங்கியிருக்காங்க, தமிழ்நாடு திண்டுக்கல்ல இடி அதிகாரி லஞ்சம் வாங்கியிருக்காரு, அதனால இடி நம்பாதீங்கன்னு சொல்லி என்னதான் சொன்னாலும் அவன் லஞ்சம் வாங்குறான் வாங்கலாம் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீ கொள்ளையடிச்சியா இல்லையா அதை சொல்லு முதல்ல அப்படிங்கிற இடத்துல தான் மக்கள் இருக்காங்க. இந்த விஷயத்துல நம்ம திமுக வந்து தொக்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அது பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி திமுகவை காலி பண்றதுக்கு கிடைச்ச சரியான ஒரு விஷயமா ஒரு அஸ்திரமா இந்த வழக்கை வந்து பிஜேபி கையில் எடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் இதுக்கு முன்னாடி நடந்த இடி ரைடுகள்லாம் கூட ஒரு ஒரு சில அமைச்சர்கள் வந்து டெல்லி போவாங்க, பார்ப்பாங்க, அந்த விசாரணை அப்படியே கொஞ்சம் மந்த நிலைக்கு போகும். ஆனால் இந்த விஷயம் வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு பிஜேபிக்கு அரசியல் ரீதியாகவும் இதில் பல லாபங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் இதில் பார்க்க முடியுது. இன்னும் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா மே இருபத்தி ஒன்றாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் ஜி ஆர் சாமிநாதன் அவர்களுடைய தலைமையில் உள்ள அமர்வில் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களில் விசாரணை நடந்து அதில் ஒரு தீர்ப்பு வரும். அதன் அடிப்படையில் தான் இடி இதில் அடுத்த கட்டமாக இன்னும் என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத முடிவெடுப்பாங்க. மேலும் ரத்தீஸ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள்லாம் திருப்பி விசாரணை வளையத்துக்குள்ள வந்து அவர்களை விசாரிக்கும் போது இன்னும் பல உண்மைகள் வரும். அடுத்தடுத்து தகவல்கள் வரும்போது அவற்றையெல்லாம் பற்றி தெளிவாக நாம் விவாதிப்போம்.